பழனியில் இருநூறு ஆண்டுகள் பழமையான ஜமீன்தாரர் எழுதி கொடுத்த கிழக்கிந்திய கம்பெனி ஆவணம் கண்டுபிடிப்பு. பழனியில் கிபி பத்தொன்பதாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட ஒரு ஆவணம் கண்டறியப்பட்டுள்ளது. இதை ஆய்வு செய்த தொல்லியல் ஆய்வாளர் நாராயணமூர்த்தி கூறியதாவது: பழனி அடிவாரம் பகுதியை சேர்ந்தவர் வி. மீனா. இவர் பாதுகாத்து வைத்திருந்த பழங்கால ஆவணம் ஒன்றை என்னிடம் கொடுத்து அதை படித்து விளக்கம் அளிக்குமாறு வேண்டினார். கணியர் ஞானசேகரன் உதவியோடு அதை ஆய்வு செய்தபோது அந்த ஆவணம் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியின் முத்திரைத்தாள் என்பதும் அதை பாலசமுத்திரம் ஜமீன்தாரணி சின்னோபலமா எழுதி இருப்பதும் தெரிய வந்தது. இந்த முத்திரைத்தாள் பத்து புள்ளி ஐந்து இன்டு பதினாறு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் அளவில் உள்ளது. இந்த ஆவணம் பாலசமுத்திரம் ஜமீன்தாரணி சின்னோபலமா சொற்படி எழுதப்பட்டு இறுதியில் அவருடைய கை ஒப்பம் இடப்பட்டுள்ளது. ஆவணம் மொத்தம் முப்பத்தோரு வரிகளில் எழுதப்பட்டுள்ளது. தனது ஜமீன் பண்ணையின் இருபத்தி மூன்று ஏஜென்ட்டுகள் பெயர்களை எழுதி அதை மேனேஜர்கள் விபரம் பத்திரம் என்று பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியின் முத்திரைத்தாளில் பதித்து வைத்திருக்கிறார். இந்த விவர பத்திரம் ஈஸ்வர ஆண்டு மாசி மாதம் ஒன்பதாம் தேதி எழுதப்பட்டுள்ளது. இது ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி ஆகும்.
இது வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்த பத்திரம். இது ஆயிரத்தி எண்ணூத்தி பதினெட்டாவது வருடம் இந்த பத்திரத்தை வந்து எழுதியிருக்கிறாங்க. ஆனா தமிழ்ல இது வந்து வருடங்கள் கொடுத்திருக்கிறாங்க. ஈஸ்வர ஆண்டு மாசி மாசம் ஒன்பதாம் தேதி இந்த பத்திரம் எழுதுனதாக இந்த இந்த பத்திரத்துல வந்து எழுதியிருக்காங்க. இதற்கு இணையான ஆங்கில ஆண்டு நம்ம வந்து கணக்கு பண்ணி பார்த்தோம்னா ஆயிரத்தி எண்ணூத்தி பதினெட்டு பிப்ரவரி இருபத்தொன்னாம் தேதி வருது.
ஒரு கடினமான தாளில் இந்த பத்திரம் உள்ளது. பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியின் வடிவட்டமான கட்டண முத்திரையானது பத்திரத்தாளின் இடது மேல் புறம் இண்டாக்லியோ எனப்படும் அச்சுமுறையில் இரண்டானா என்று தமிழிலும் டூ அனா என்று ஆங்கிலத்திலும் உருதிலும் மற்றொரு பக்கம் தெலுங்கு மொழிகளில் எழுதப்பட்டுள்ளது. மேலும் புறத்தில் கம்பெனியின் வட்ட வடிவ கருவூல முத்திரையில் பொக்சிசம் என்ற தமிழ் மற்றும் ட்ரேசரி என்று ஆங்கிலம், கஜானா என்று உருது மற்றும் பொக்கிசமு என்று தெலுங்கு ஆகிய மொழிகளிலும் எழுதப்பட்டுள்ளது. அன்றைய காலகட்டத்தில் பத்திரப்பதிவுகள் கிழக்கிந்திய கம்பெனியின் கருவூலம் மூலம் நடைபெற்றன என்பது இந்த பத்திரத்தின் மூலம் தெரிய வருகிறது. பத்திரத்தில் உள்ள இருபத்தி மூணு மேனேஜர்களும் வெவ்வேறு சாதியை சேர்ந்தவர்கள் என்பதும் அவர்களுடைய பெயர்களுக்கு பின்னால் உள்ள சாதி பெயர்களின் மூலம் அறிய முடிகிறது என்றும் பத்து வகையான சாதியை சேர்ந்த மேனேஜர்கள் பெயர்கள் அதிலும் உள்ளன. மேனேஜர்களுடைய முதலில் கட்டிய கவுண்டன் பெயரும் எழுதப்பட்டுள்ளது. அதற்கு பிறகு சாயபு மற்றும் சாம்பான் மற்றும் குடும்பான் மற்றும் ரவுத்தன் இது போன்று பல பெயர்களும் எழுதப்பட்டுள்ளது. இதில் வியப்புக்குரிய விஷயம் என்னவென்றால் தற்பொழுது நிலவும் சாதி பாகுபாடுகளையும் ஏற்றத்தாழ்வையும் இந்த பெயர் வரிசையில் காண முடியவில்லை. அதாவது எந்த ஒரு வேறுபாடும் இன்றி இதில் எழுதப்பட்டுள்ளது. எனவே சாதி கொடுமைகள் நிறைந்த அந்த காலகட்டத்தில் பாகுபாடுகள் இல்லாமலும் சாதிகளின் படிநிலையை கருத்தில் கொள்ளாமலும் ஜமீன் மேனேஜர்களின் விபர பத்திரம் தயாரிக்கப்பட்டது தெரிய வருகிறது.
பத்திரத்தை வந்து அப்ப வந்து அந்த காலத்துல முத்திரைத்தாள் வந்து பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியினுடைய கருவூலத்துல இருந்து விட்டுருக்காங்கிறது தெரிய வருது.
அந்த கிழக்கிந்திய கம்பெனியினுடைய முத்திரை இருக்குது. அதுல அதுல வந்து பொக்கிசம்னு எழுதியிருக்காங்க. தமிழ்ல மேல பொக்கிசம்னு எழுதி நடுவுல வந்து ட்ரெஸரின்னு சொல்லி ஆங்கிலத்தில் எழுதியிருக்காங்க.
இந்த பத்திரத்தை எழுதிய சின்னம்பலமாவின் கணவரான ஜமீன்தாரர் வேலாயுத சின்னோபா நாயக்கர் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியர்களால் பிடிக்கப்பட்டு சென்னையில் சிறை வைக்கப்பட்டார். அங்கு அவர் மரணமடைந்ததைத் தொடர்ந்து அவர் மனைவியுமான சின்னம்பலமா கம்பெனியர்களால் பெயரளவுக்கு ஜமீன்தாரணி ஆக்கப்பட்டார். ஜமீனின் உண்மையான ஆட்சி அதிகாரம் கம்பெனியிடம் மாறியது. சின்னம்பலமா கம்பெனியிடம் இருந்து மாதம் மாதம் முப்பது பொன் வராகன் சம்பளமாக பெற்றார். பிற்பாடு சின்னம்பலமா இறந்த பிறகு கம்பெனியின் வாரிசில்லா சட்டம், அதாவது டாக்டரைன் ஆஃப் லாப்சி மூலம் பாலசமுத்திரம் ஜமீன் நேரடியாக கம்பெனி ஆட்சியின் கீழ் வந்தது. சின்னம்பலமா பெயரளவுக்கான ஜமீன்தாரணியாக இருந்த காரணத்தாலும் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியின் முழு அதிகாரமும் பாலசமுத்திரம் ஜமீன் மீது இருந்ததாலும் இவ்வாறான சாகுபாடுகள் அற்ற ஜமீன் பண்ணை மனோசர்களின் பத்திரம் எழுதப்பட்டுள்ளது என்பது அறிய முடிகிறது. இது பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தும் ஒரு விஷயமாகவும் இருக்கிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.